கல்லை டாஸ்மாக் மூலம் விற்பனை செய்ய வேண்டும். கரூரில் இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் ராகம் சவுந்தர பாண்டியனர் பேட்டி. கரூரில் அனைத்து நாடார் சங்க நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் மற்றும் நிர்வாகிகளுக்கான அறிமுக கூட்டம் karur ஜவஹர் பசார் பகுதியில் உள்ள ஹோட்டல் ஆரியாஸில் நடைபெற்றது. இதில் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தர பாண்டியன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பனை தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், கல் இறக்க அனுமதிக்க வேண்டும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் கடை அனைத்து இடங்களிலும் உள்ளது. ஆனால் உடலுக்கு சிறந்த பானமான கல்லை அகற்றியது வேதனை கூறியது. ஆகவே அத்தடையை அகற்ற வேண்டும் என்றார். மேலும் கல் ஒரு இயற்கையான பானம், அதற்கு தடை உள்ளது, அதனை நீக்க வேண்டும். மேலும் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் கொள்முதல் செய்து டாஸ்மாக் கடைகளில் கல் விற்பனை செய்ய வேண்டும். நாடார் சமுதாய மக்கள் 15% அளவில் உள்ளனர், அவர்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று அவர் பனை வாரியம் அமைக்க வேண்டும் என்றும் கூறினார். பனை ஏறும் தொழில் செய்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். பனைமரத்தின் தமிழகத்தின் மாநில மரமாக உள்ளது. ஆகவே பனைமரத்தினை வெட்டுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் லூர்து நாடார், மாநில பொருளாளர் பொறியாளர் AMT Sivakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் வைகை ரவி, மாநில துணைச் செயலாளர் karur முருகேசன், karur மாவட்ட செயலாளர் ராஜேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக karur மாவட்டத்திலே மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு karur மாவட்டத்தில் நடைபெறுகிறது. இன்று நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரை பல்வேறு தொழில்களில் இருந்தாலும் நாடார் சமுதாயத்தின் பூர்வீக தொழிலான பனையேறும் தொழில் இன்றைக்கு நசுக்கப்பட்டிருக்கிறது. பனை தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆட்சி முதலாளியின் ஆட்சியாக இருந்தது. இந்த அரசை பொறுத்தவரை இன்றைக்கு தொழிலாளிகளை கவனிக்கக்கூடிய அரசாக இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா தொழிலாளிக்கும் பாதுகாக்கிறீங்க, அதே போல பனை தொழிலுக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பனை தொழிலை பொறுத்த வரைக்கும் அதுல கல் இறக்க அனுமதி வேண்டும். கல் இறக்குறது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. இன்னைக்கு டாஸ்மாக் கடை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இருக்கு. அதுவும் கல்லுன்றது ஒரு இயற்கையான பானம். அந்த பானத்தை இன்றைக்கு தடை பண்ணியிருக்காங்க. அதை வந்து தடையிலிருந்து நீக்க வேண்டும். ஒண்ணு டாஸ்மாக் விற்கிறீங்க, அதே போல இதையும் விற்கணும். பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் கல் இறக்குறாங்க. கல் இறங்கி பனை மரத்துக்கு கீழே விற்கிறதுக்கு அனுமதி வேண்டும். அப்படி விற்கிறதுக்கு உங்களுக்கு இடையூறாக இருக்கு அப்படின்னீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் மூலமா நீங்க வந்து இந்த கல் இறக்குற இடத்துல நேரடியா பால் கொள்முதல் பண்ற மாதிரி கொள்முதல் பண்ணி டாஸ்மாக் கடையில வச்சு கல் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதுனால எங்களுடைய கோரிக்கை அதை இந்த அரசு செய்து கொடுக்கும் என்று நம்புகிறோம். ஏன்னா தொழிலாளர் மேல் அக்கறை கொண்ட அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பனை தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நாடார் சமுதாய மக்கள் இன்றைக்கு 15% இருக்கிறோம். 15% இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும் என்பதை இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு 234 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. 15% என்றால் 40 தொகுதியை இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒதுக்க வேண்டும். இதை நிச்சயமாக இந்திய நாடார் பேரமைப்பு கேட்கிறோம். இதை வழங்க வேண்டியது ஆளும் கட்சி நிச்சயமாக செய்யும் என்பதை இந்நேரத்தில் நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம். அதே போல பனை வாரியம் அமைக்க வேண்டும். பனை வாரியத்திலே நாடார் சமுதாயத்திலே உள்ள பனையேறும் தொழில் செய்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பனை வாரியத்தில் அவர்களை உறுப்பினராக ஆக்க வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாடார் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழகத்தில் 15% நாங்கள் இருக்கோம். அப்படியே எங்களுக்கு 15% இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவைப்படுது.
இல்லை, தனி ஒதுக்கீடா உள் ஒதுக்கீடான்னு கேட்குறேன்.
தனி ஒதுக்கீடு
தனி ஒதுக்கீடு. சரி, அந்த பனை மரம் பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் அந்த பனை வளர்க்குறதுக்கு, பனை மரம் வளர்க்குறதுக்கு ஏதாச்சும் முன்னுதாரணம் இருக்குது?
இல்ல. பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பனை தொழில் இன்னைக்கு நசுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்காக பனை மரத்தை வெட்டுறாங்க. பனை மரத்தை வெட்டக்கூடாது. பனை மரம் என்பது இன்னைக்கு ஒரு மாநிலத்தோட மரம். இன்னைக்கு ஒரு மாநில மரம் இன்னைக்கு வெட்டக்கூடாது. ஆனா சட்டம் கடுமையா இல்லை. இன்னைக்கு பார்த்தா சந்தன மரத்தை வெட்டினா அவன் மேல கேஸ் இருக்கு, குண்டாசுல போடுறாங்க, அவன் வெளியில வர முடியாத அளவுக்கு இன்னைக்கு சட்டம் இருக்கு. ஆனால் இந்த மாநில மரமான பனை மரத்தை வெட்டினால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. நிலை மாற வேண்டும். ஒரு அரசு தன்னுடைய மரத்தை வெட்டுவதற்கு சட்டத்தை கடுமையாக்கவில்லை என்றால் என்ன காரணம்? கட்டாயம் அதன் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மேல் குண்டாஸ் வழக்கு பதிவு பண்ண வேண்டும். பனை மரத்தை இனிமேல் யாரும் வெட்டக்கூடாது என்ற நிலை வர வேண்டும். பனைமரம் என்பது கற்பக விருட்சகம். பனை மரத்தில் முனி முதல் அடிவரை உபயோகப்படுத்துது. அந்த அளவிற்கு இன்று தமிழகத்தில் உலகிலேயே எந்த ஒரு மரமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மரத்தினை நம்முடைய மாநில மரமாக கொண்டிருக்கிறோம். அந்த மாநில மரத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக அரசிற்கு இருக்கிறது. ஆனால் அரசு அதை கவனத்தில் எடுத்து செயல்பட வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.